கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் நாம் நாற்பது என்கிற தலைப்பிலே பல காரியங்களை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் விதமாக சொல்கிறது, இயேசு நாற்பது நாள் இரவும் பகலும் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வசனம் சொல்கிறது. இதிலிருந்து நாம் என்ன தியானிக்க போகிறோம் என்றால், பாருங்கள், இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. பாருங்கள், அங்கே சோதனைக்காரன் கடந்து வருகிறான். அவர் அவன் இயேசுவை சோதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். மூன்று காரியங்களை அவன் சோதிக்கிறான். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை ஆலயத்தின் உப்பரை தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் கொண்டு போய் இங்கிருந்து தாழ குதியும், தூதர்களுக்கு கட்டளையிடுவாரே என்று சொல்லுகிறான். அடுத்ததாக சொல்லுகிறான், ஒரு பெரிய உ- உயரமான மலையில் கொண்டு போய் உலகத்தின் சகல மகிமையும் காட்டி என்னை தாழ விழு என்று அவன் சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆனால் முதலாவது காரியத்தை பாருங்கள், இந்த கல்லுகள் அப்பமாகும்படி செய்யும் என்று சோதனைக்காரன் இயேசுவை பார்த்து சொல்லுகிறான். பாருங்கள், நாம் உபவாசமாய் இருக்கும் போதோ நன்றாக ஜெபித்து விட்டு முடிக்கும் போதோ நீங்கள் நினைக்க வேண்டும் சோதனை வராது என்று. சோதனை அப்பொழுதுதான் மிகவும் அதிகமாக வரும். நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவர் பசி உண்டாயிற்று. அந்த சோதனைக்காரன் சோதனையை கொண்டு வந்த போது அவர் எப்படி அவனை ஜெயித்தார் என்று நாம் பார்ப்போம் என்றால், தேவ வசனத்தை கொண்டு சோதனைக்காரனை ஜெயித்தார். இதிலிருந்து நாம் என்ன- என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்றால், நாம் வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். நமக்கு சோதனைகள் வரும்போது, அப்படியாக சில டெம்டேஷன் வரும்போது நாம் வசனத்தை வைத்து நாம் ஜெபிக்கும் போது வசனத்தை வைத்து நாம் சத்ருவோடு எதிர்த்து நின்றால் அவன் நம்மை விட்டு ஓடி போவான் என்று வசனம் சொல்கிறது. பாருங்கள், வசனம் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. கிறிஸ்தவனே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ தினந்தோறும் வசனத்தை வாசித்து அதை உன்னுடைய இருதயத்தில் வைத்து வைக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் சோதனை வருகிறதோ, ஒரு சில துன்பங்கள் வருகிறதோ, அந்த வசனத்தை வைத்து நம் வார்த்தைகளை பேசும்போது வசனம் அப்படியாக பலன் தருகிறதா இருக்கிறது. அந்த சோதனைகளிலிருந்து ஜெயிக்க நமக்கு உதவி செய்கிறதா இருக்கிறது. பாருங்கள், அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், ஒன்று யோவான் அப்படியே இரண்டாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனத்திலே, வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, எபேசியர் ஆறு பதினேழிலே தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தேவ வசனம் நமக்கு ஆவியின் பட்டயமாய் இருக்கிறது. அது நம்முடைய கையிலே எப்பொழுதும் காணப்பட வேண்டும், நம்முடைய இருதயத்திலே காணப்பட வேண்டும். பாருங்கள், எபிரேயர் ஆறு பன்னெண்டிலே தேவ வசனத்தை குறித்து அது குறித்து எழுதியிருக்கிறது. அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, கிறிஸ்தவனே, தேவ வசனத்தை கொண்டு உன் வாழ்க்கையிலே நீ ஜெயத்தை எடுத்துப்பார்.